ஓமலூரில் தீக்காயங்களுடன் உயிருக்கு போராடிய பெண் மயிலை மீட்ட இளைஞர்களுக்கு பொதுமக்கள் பாராட்டு. சேலம் மாவட்டம் ஓமலூர் சுற்றுவட்டார கிராம பகுதிகளில் மயில்கள் அதிகளவு காணப்படுகின்றன. இந்நிலையில் இரை தேடும் முயற்சியில் ஓமலூரை அடுத்த காமண்டப்பட்டியில் உள்ள பள்ளக்காடு பகுதிக்கு வந்த பெண் மயில் ஒன்று பறக்கும்போது எதிர்பாராத விதமாக அங்கிருந்த டிரான்ஸ்பார்மரில் உள்ள மின்கம்பியில் உரசியதால் உடலில் தீக்காயம் ஏற்பட்டு படுகாயத்துடன் கீழே விழுந்துள்ளது. உயிருக்கு போராடி கொண்டிருந்த அந்த பெண் மயிலை கண்ட அப்பகுதியைச் சேர்ந்த யோகானந்தம் மற்றும் வினோத்குமார் ஆகிய இரு இளைஞர்கள் அந்த மயிலை பத்திரமாக மீட்டு ஓமலூர் அரசு கால்நடை மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு கொண்டு வந்தனர். அங்கு பணியிலிருந்த அரசு கால்நடை மருத்துவர் உடனடியாக அந்த பெண் மயிலிற்கு சிகிச்சை அளித்தார். பின்னர் அந்த இளைஞர்கள் இருவரும் வனத்துறைக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து அங்கு வந்த டேனிஷ்பேட்டை வனத்துறையினர் அந்த பெண் மயிலை பெற்றுக்கொண்டனர். உடலில் தீக்காயங்களுடன் உயிருக்காக போராடிய பெண் மயிலை பத்திரமாக மீட்டு சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்த இளைஞர்களை அப்பகுதி பொதுமக்கள் வெகுவாக பாராட்டினர்.
என் பேர் யோகானந்தங்க. மேல் காமாண்டப்பட்டி பள்ளக்காட்டு அளவு. இந்த காட்டில் விவசாயத்துக்கு வந்து இறப்பருக்கு வந்தது. வந்தபோது எந்திரிச்சு போகும்போது பறந்து போகும்போது கரண்ட் கம்பியில் அடிபட்டு டிரான்ஸ்ஃபார்மர் ஃபியூஸ் போயிடுச்சுங்க. அப்புறம் வனத்துறைக்கு ஓமலூர் ஜிஹெச் கொண்டு வந்தாங்க கால்நடை மருத்துவமனைக்கு. அப்புறம் தான் தகவல் கொடுக்கணும், அந்த வனத்துறைக்கு ஒப்படைக்கலான்ட்டு இருக்கிறோம்.